உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி பதிமூணுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நான் வியந்த விஜயகாந்த் அப்படிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். விஜயகாந்தோடு பல படங்கள் இணைந்து நடித்த radharavi அவர்கள் சமீபத்தில் விஜயகாந்த் மறைந்த பிறகு radharavi பல யூடியூப் சேனல்லையும் டிவிக்கள்லையும் விஜயகாந்த் பற்றி பேட்டி கொடுத்தார். அப்படி என்ன ரெண்டு பேர் நண்பர்கள் எத்தனை படம் நடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் படம் மதுரை சூரன் அப்படிங்கிற படத்தில் தான் முத முதல்ல விஜயகாந்த் இணைந்திருக்கிறார் radharavi. அதைத் தொடர்ந்து தீர்ப்பு என் கையில், சபாஷ், அலை ஓசை, அன்னை பூமி, வைதேகி காத்திருந்தாள், நீதியின் மறுபக்கம், கரிமேடு கருவாயன், அம்மன் கோவில் கிழக்காலே, சொல்வதெல்லாம் உண்மை, வீரபாண்டியன், கூலிக்காரன், வீரன் வேலுத்தம்பி, நினைவே ஒரு சங்கீதம், உழவன் மகன், உள்ளத்தில் நல்ல உள்ளம், பொன்மனச் செல்வன், உழைத்து வாழ வேண்டும், தம்பி தங்கக்கம்பி, ராஜநடை, புலன் விசாரணை, எங்க முதலாளி, என்னாசை மச்சான், காந்தி பிறந்த மண், வீரம் விளைஞ்ச மண்ணு, கண்ணுபட போகுதையா, சிம்மாசனம், நரசிம்மா, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான கஜேந்திரா. இதுதான் இருவரும் இணைந்து நடித்த கடைசி படம் என்று முப்பது படங்கள் வரை நடித்திருக்கார்கள் இருவரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாசிட்டிவ் கேரக்டரில் இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்களாக அன்னை பூமி, வீரன் வேலுத்தம்பி போன்ற படங்கள் நடித்தாங்க. சம வயது வில்லனாக நிறைய படங்கள், விஜயகாந்த் எங் கட்டப்படையும் radharavi ஓல்டு கட்டப்படையும் நிறைய படங்கள். கூலிக்காரன், தம்பி தங்கக்கம்பி, எங்க முதலாளி, காந்தி பிறந்தமன், கண்ணுபட போகுதையா, இப்படி பல படங்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சண்டை காட்சியை மட்டும் ரவி வந்து பண்ணு அப்படின்னு விஜயகாந்த் கூப்பிடுவார். இவரும் ஈகோ பக்கம் போவார். அந்த மாதிரி அம்மன் கோவில் கிழக்காலே, பொன்மனச் செல்வன், ஒரு சீரில் மட்டும் என்னாசை மச்சான் இப்படியும் நடிச்சிருக்கார். சமவயது வில்லனாக நிறைய படங்களில் விஜயகாந்த் விரும்புகிற கதாநாயகியை ஆசைப்படுகிற வில்லனாக நடித்த காரணத்தால் எம்ஜிஆருக்கு ஒரு நம்பியார் மாதிரி விஜயகாந்துக்கு ஒரு radharavi அப்படின்னு கூட பத்திரிகையில் எழுதுனாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நட்பு பாராட்டியவர்கள். இரண்டு பேரும் ஏறத்தாழ சம வயது உடையவர்கள். radharaviயை விட விஜயகாந்த் ஒரு வயது மட்டுமே மூத்தவர். இவங்க நட்பு உருவாகிறதுக்கு காரணம் வந்து ஒரு விஜயகாந்த் கேங் அப்படின்னு தமிழ் சினிமாவில் சொல்லுவாங்க. அப்போ இயக்குனர் Rama narayanan, S S Chandran, Vagai Chandrazekar, pandiyan, Thiyagu, vijayakanth, radharavi இவங்கெல்லாம் ஒரு டீமாக இருப்பாங்க. நிறைய படங்களில் இணைந்து நடிப்பாங்க. இவங்க அடிக்கடி இணைந்து நடிக்க காரணமாக இருந்தது ராமநாராயணன் சொல்லலாம். அவர் படங்கள்லாம் இவங்க அடிக்கடி சேர்ந்து நடிக்கிற மாதிரி வரும். இவங்க எல்லாருமே திமுக சார்பாக போயிருந்தாங்க. ஆனால் இந்த கேங்கா, இவங்கெல்லாம் ஒரு டைப்பான ஆளுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிற அளவுக்கு இந்த ஒற்றுமையாக ஒரு டீமாக இருந்தாங்க. அப்புறம் ராமநாராயணன் அவர் மறைவுக்கு பிறகு இந்த டீம் மாறுபட்டது. எஸ் எஸ் சந்திரன் விலகினார், radharavi விலகினார், தியாகு விலகினார், vijayakanth தனி கட்சி கண்டார், வாகை chandrazekar இன்று வரை திமுகவில் இருக்கிறார். இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் அரசியல் பிரித்த காரணத்தால் பிரிந்தாலும் இவருடைய நட்பு பெரிய அளவு பாதிக்கப்படவில்லை என்றே சொல்ல வேண்டும். இன்னும் அவரோடு நடித்த நடிகர்கள் பற்றிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.